இவளோட சிந்தனையாக இருக்கட்டும், இவளோட பிளானாக இருக்கட்டும், அது எப்பவுமே சரியாக இருக்கும்.
சபாஷ் சபாஷ். போதும். தீபாவளினாவே நகை போடுவாங்கன்னா ஒன்றும் கிடையாது.
கிடையாது, கண்டிப்பா கிடையாது. தீபாவளிக்கு நகை போடுறது கிடையாது. எனக்கு புதுசா இருக்கு.
தீபாவளிக்கு சீரா கார் கேட்டிருந்தேன் ஆல்ரெடி. கொஞ்சம் டிஃப்ரெண்டா அவங்க மாப்பிள்ளைக்கு பொண்ணு.
சார் வாங்கி கொடுக்கலாம் சார், நிறுத்துற கேட்டா இருக்காங்க சார்.
மசாஜ்னா இது போட்டோம்னா வந்துருங்க.
ஐயோ, இவையா என்ட்ரி ஆகுறா?
இந்த ஷாட்ல பார்க்கலே தெரியும், பின்னால் உட்கார்ந்துருக்கிறதெல்லாம் புதுமண தம்பதிகள். அடேப்பா, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
அப்படியா? அப்படித்தான்.
தலை தீபாவளி கொண்டாட காத்திருக்கக்கூடிய புதுமண தம்பதிகள் எல்லாரும் இந்த பக்கம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பெண் வீட்டார், அதாவது பொன் கொடுத்தோர் இருக்கிறாங்க. மாமனாரும் மாமியாரும் இருக்கிறார்.
சூப்பர் சீன்றி, இந்த சீண்டா அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
ஒரு தலை தீபாவளி அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அந்த டேவே இப்போ நம்ம பார்க்க போவீங்க, அன்னைக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு ஆசை இருக்கும்ல, அது என்ன?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
தலை தீபாவளிக்கு வீட்டுக்கு போனோடனே தலை தேய்ச்சி குளிச்சு விடுறது, வந்தோடனே புது ட்ரெஸ் அவங்க கொடுப்பாங்க. பெரிய கிராக்கர்ஸ் வெடிக்க போறப்போ ஒரு 10,000 வாழா, அது வெடிக்கிறப்போ மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு தெருவுக்கே தெரியணும்.
என்ன என்ன எழவி அது?
யூஸ்வலாகவே எங்கள் மாமியார் வந்து 3 வேளைக்குமே ஸ்வீட் செஞ்சு போடுவாங்க சார். இப்போ தீபாவளின்றதுனால இன்னும் ஸ்பெஷலாக ஸ்வீட் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன் சார். ஸ்வீட்டோட சீரும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
எல்லாரும் என்ன செய்வாங்கன்னு இருக்கீங்களே, அந்த நாள் எப்படி இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே.
நல்லா சொல்லு பர்சு.
வந்து அவங்க அப்பா மாமா எல்லாம் யாராவது வந்து எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி குளிப்பாட்டி விடுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு மெயினாக வெயிட் பண்ணுறாங்க. ஸ்வீட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய டிஃப்ரென்ஸான ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா.
எத்தனை தடவைடா இதே கேள்வியை கேட்பீங்க?
300 வகையான டிஷ்ஷஸ் எல்லாம் வச்சு இது பண்ற மாதிரி அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் மட்டும் ஒரு 70%, மீதி வந்து நான்வெஜ்ஜாக போயிடலாம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தீபாவளிக்கு சீரா கார் கேட்டிருந்தேன் ஆல்ரெடி. கொஞ்சம் டிஃப்ரெண்டா அவங்க மாப்பிள்ளைக்கு பொண்ணு.
சார் வாங்கி கொடுக்கலாம் சார், நிறுத்துற கேட்டா இருக்காங்க சார்.
காராரு நான் கார் வாங்கி தந்துடுறேன், பார்க்கிங்கோட ஒரு வீடு மாப்பிள்ளை வாங்கி இருந்தாருன்னா வாங்கி கொடுத்துட போறோம், அவ்வளவுதானே.
தீபாவளிக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், நீயா நானா வரோம் அப்படின்னோடனே நான் அதை இங்கேயே கொண்டு வந்துட்டேன், இங்கேயே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
உங்களுடைய இடத்தை நீங்க எப்படி நிறைவு செய்ய போறீங்க? ஸோ அவங்க அம்மா அப்பாவோட இடத்தை இப்போ அந்த பொண்ணு நிரப்புறாங்க.
இந்த நிலைமையிலையும் அவளை நான் கண்கலங்க விட மாட்டேன். இவளோட சிந்தனையாக இருக்கட்டும், இவளோட பிளானாக இருக்கட்டும், அது எப்பவுமே சரியாக இருக்கும்.
சபாஷ் சபாஷ்.
போதும்.
பெரிய செய்த
மரம். ஏன் ஒரு மாதிரி கண் கலங்கிட்டீங்க?
எனக்கு நல்ல மருமக கிடைச்சதுன்ற சந்தோஷம், இந்த சந்தோஷமே எனக்கு போதும்.
மாமியார் கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க. ஸோ எனக்கு 3 மாமியார், 3 மாமியாரும் சேர்ந்து எனக்கு ஆரத்தி எடுக்கணும். 6 o'clock நான் எந்திரிக்கணும்னா என்னோட மச்சான் வந்து மாமா எந்திரிக்க போறார், போடுற வெடிய அப்படின்னு சொல்லிட்டு என்னை எழுப்பணும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
தம்பி நடுவுல கொஞ்சம் ரொமான்ஸ் ஓவரா போச்சு தம்பி. துண்டு அவங்க தான் எடுத்து கொடுக்கணும், அப்புறம் ஒரே இலையில 2 பேரும் உட்காரணும்.
சார் ஆக்சுவலி நாங்கள் 2 பேரும் லவ் மேரேஜ், எல்கேஜிலேருந்து ஒன்றா படிச்சிருக்கோம்.
அப்போ எல்கேஜி படிக்கல இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியும்?
ஆமாம்.
அடே அப்பா. ஸோ ஒரு தலை தீபாவளியை கொண்டாட வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா.
நான் என் வீட்டுக்கு மட்டும் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் திலீப். பிரேக்கே போயிடலாம். ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன பண்ணாங்க தலை தீபாவளி? இவங்க சொன்னதில் எதுவுமே எனக்கு நடந்த மாதிரியே தெரில. ஜென்ரலாக இவ்வளோலாம் நடக்கவும் இல்லை.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
ஓகே, நான் என்ன சொல்றேன், 300 இருக்கட்டும், ஒரு 30 ஸ்வீட் பேர் சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
காஜு கட்லி, ரசமலாய், பால்கோவா, கச்சாயம்.
14.
அவ்வளோதாங்க சார்.
என்ன தம்பி, அதாவது முக்கு முக்குன்னு முக்கியே 14 தான் வருது. மசாஜ்.
மசாஜ் நானே பண்ணுவேன் சார்.
வாங்க மாப்பிள்ள, மாமனார் மசாஜ் பண்ணி நான் பார்த்ததில்ல. உட்காருங்க. எடுத்து வச்சு மாப்பிள்ளை. ஏங்க ஒரு மாப்பிள்ளைக்கு மசாஜ் பண்ணோம்னா எல்லா ஃபீலிங் காட்டும்ல. அமுக்குனாமா, இப்படி செஞ்சாமா, இப்படி பண்ணி அப்படி திருப்பினோமா, அப்படி உடைச்சோமா.
ஐயோ ஐயோ, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
மாப்பிள்ளைக்கு சோழியை முடிச்சு விட்டாரு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அடுத்த நாள் காலையில் எழுப்பும்போது மச்சான் வந்து எழுப்பணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் காலையில் வந்து ஒரு பெரிய சரம், தெருனா அந்த தெரு நீட்டுக்கு சரம் இருக்கணும். வெடிக்கும் போது அவங்க 2 பேரும் அங்கே இருந்து ஃபோட்டோ எடுக்கணும்.
என்னால முடியலடா. போ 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 போ.
ஃபேமிலியாக படத்துக்கு போகிறோம். அதை முடிச்சுட்டு வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு.
ஃபேமிலியாக போயிட்டா லஞ்ச் யார் செய்யுது?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா?
மசாஜ்னா இது போச்சோம்னா வந்துருங்க.
ஐயோ, இவன் என்ட்ரி ஆகுறா?
மாப்பிள, ஆடி மாப்பிள, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கரிசோறு. வேற வேற என்ன வேணா, வேற என்ன வேணா? மசாஜ் மட்டும் போதுமா? ஏன் கண்ணு கலங்குது?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
ஃபர்ஸ்ட் திங் தீபாவளினாவே லைட்டிங் கலர்ஃபுல் வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக வீட்டு ஃபுல்லாக லைட்டிங் இருக்கணும். கல்யாணத்துக்கு லைட்
அலங்காரம் மாதிரி தீபாவளிக்கும் அலங்காரம்.
எஸ்.
புரிஞ்சதா? தீபாவளினாவே நகை போடுவாங்கன்னா ஒண்ணும் கிடையாது.
கிடையாது, கண்டிப்பா கிடையாது. தீபாவளிக்கு நகை போடுறது கிடையாது. எனக்கு புதுசா இருக்கு. போடுறேன், எங்க எந்த ஊர்ல போடுறாங்க? தமிழ்நாட்டில். மாப்பிள்ளைக்கு எனக்கு கல்யாணத்தப்ப போட்டோமே, திருப்பி தீபாவளி போடுறது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
அங்கிட்டு ஒரு புள்ள இருக்கு, அதை
அடுத்து இந்த பிள்ளைக்கு மட்டும் போட்டு பையன் இருக்கிறான், அதுக்கு பார்க்கணும்.
நகை போடுறது ஒரு கெத்து தானே சார்.
எந்த போதுமா மூத்த மாப்பிள்ளைக்கு நகை போட்டுட்டு இருந்தா அந்த பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
அதுக்கு ஒரு வித்தியாசமா நம்ம வீட்ல பையன் இருக்கான்ல, அந்த மாமா வந்து மச்சானுக்கு போட்டுற வேண்டியதானே வித்தியாசமா.
இன்னும் கெத்தா இருக்கும்ல. மோதிரம் போட்டு மூத்தவனே வருக, தெருலாம் பாராட்டு நீங்க சொல்ற மாதிரி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆக்சுவலி ரொம்ப எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம தான் இருந்தேன். இங்க வந்து பாக்குறப்போ இவங்கெல்லாம் பேசுறப்போ ரொம்ப இன்ஸ்பைரேஷனா இருக்கு. மசாஜ்லாம் அன்எக்ஸ்பெக்டட் வந்து நான் அது வரைக்கும் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், உங்க அப்பாவையும் உன் தம்பியையும் கூட மசாஜ் பண்ண வைக்கலாம் போல இருக்கு.
ஐயா, அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஆனா மசாஜ் வந்து எங்க இதுல பண்ண எண்ணெய் வைப்பாங்க, குளிச்சுக்க சொல்லுவாங்க.
எங்கடா அவன் கிளப்பிடும் யாரு இந்த மசாஜ? நீ தானா?
நான் வந்து மாமியார் வீட்டில் தான் தலை தீபாவளி கொண்டாட போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால அவ்வளோவா பேசுறது இல்லை.
என் மருமகளுக்கு ரொம்ப பிடிச்சது நிறைய சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு புடவை எடுத்து வச்சிருக்கேன்.
அமைச்சரே, இன்று அவனை நன்கு கவனிக்க வேண்டும்.
மாமனார் வந்து மசாஜ்லாம் பண்ணாங்கல்ல, என் அப்பாவும் இவங்களும் ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுலாம் எனக்கு ஒரு பெரிய ட்ரீம்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
இது மாதிரி வேற என்ன உண்மையிலே நடைமுறை கிடையாது.
பட்டாசு போட்டு அழைச்சிட்டு வர்றது கிடையாது, ஆரத்தி எடுக்கிறதும் கிடையாது. நம்ம போய் 10 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு வருவோம், அவங்களா வருவாங்க. வந்தானே உங்களுக்கு கேஷுவலா என்ன செய்யணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
எங்களுக்கு செயின் போடுங்க.
ஐயோ, லிஸ்ட் பெருகுது. அவர் அடுத்து அங்க போயிட்டாப்ல.
இன்னும் கொடுத்துக்கிறோம். உங்க வாழ்க்கை ஃபுல்லா அமைஞ்சதுக்கு சந்தோஷமா இருக்கீங்க. இந்த சந்தோஷமா எங்களுக்கு செயின் வந்து போடுங்க.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
உங்க வீட்டுக்கு வர்றப்ப உங்க வீட்டுக்காரருக்கு ஒரு நகை போடுறது அவருக்கு கெத்தா, இல்ல இவரு உங்க தம்பிக்கு ஒரு நகை போடுறது கெத்தா?
இவரு எங்க அண்ணாக்கு போடுறது தான் சார் கெத்து.
எப்படி
பாடி மாப்பிளே?
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
ஆனா மருமகன் கையால Dress வாங்கிக்கிறதுல அதுல என்ன மகிழ்ச்சி இருக்கு?
புள்ள பையன் இல்ல எங்களுக்கு, அரும் புள்ள கையால வாங்கினா பையன் வந்து எடுத்து கொடுத்த ஒரு சந்தோஷம்.
தலை தீபாவளிக்கு என் வீட்டுக்காருக்கு இது செய்யணும்.
ஸ்வீட் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவ கேக்குறது சமைச்சு கொடுக்கணும் சார்.
300 வகை முடியாது.
அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் ஃபீல் பண்ணும். Okay, be careful.
இது ஒரு குறியீடு அப்படின்னு வச்சுக்கலாம். பலவிதமான வெடிகள் இங்க இருக்கிறது. மேல போய் வெடிக்கிற பயங்கர பவர்ஃபுல்லான வெடி இருக்குது. இந்த வெடியில உங்க மாப்பிள்ளை யார் அப்படின்னு நீங்க சொல்லணும்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
சக்கரம் ஏன் சங்கு சக்கரம்?
ஒரு பிரச்சனைகள்லாம் வந்தா நம்ம வச்சு கூடாதுன்றதுக்காக
ஒரு சுத்து சுத்தி முடிச்சு விட்டுருவாங்க.
அவ்வளவு பிரச்சனை சார்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
என்ன மனுஷன்.
இப்ப உண்மை என்னன்னு கண்டுபிடிப்போம். ஏன்னா சொல்ல போறது உங்க மகன்.
கலர் தீக்குச்சி. இப்போ அவரோட கோவம் எது இருந்தாலுமே அவ்வளோ செகண்ட் தான். அவங்களே செய்ய மாட்டாங்க. சோ அதுக்காக தான் நான் சொல்றேன். அவர் கேட்ட ஒரு 2-3 ஸ்வீட்டாச்சும் அவங்களே செஞ்சு கொடுக்கணும்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஸ்பெஷல் ஐட்டமா என்னமா அது?
ஆமாங்க சார், தேன் குழலுங்க சார்.
ஓ ஓகே.
ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
கையை நீட்டினா தானே நின்னு நான் பார்த்தேன். கை எப்படி நீட்டா வந்தான், நான் அப்படியே வந்துட்டேன். நான்
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா